ஆகாசவாணி. செய்திகள் வாசிப்பவர் வடிவழகி கபிலன். தலைப்புச் செய்திகள். பண்டிகை காலத்தில் உள்நாட்டுப் பொருட்களை மக்கள் அதிக அளவில் வாங்க வேண்டும் என மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா கேட்டுக் கொண்டுள்ளார். இந்தியாவில் உள்ள முதலீட்டு வாய்ப்புகளை சிங்கப்பூர் தொழில்துறையினர் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என வர்த்தகத்துறை அமைச்சர் திரு பியூஷ் கோயல் கூறியுள்ளார். இங்கிலாந்து பிரதமர் திரு கீர் ஸ்டார்மர் இரண்டு நாள் அரசுமுறைப் பயணமாக வரும் எட்டாம் தேதி இந்தியா வரவுள்ளதாக வெளியுறவு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. குறிப்பிட்ட இருமல் மருந்தால் ஏற்பட்ட பாதிப்புகளை அடுத்து ஆறு மாநிலங்களில் உள்ள பத்தொன்பது மருந்து நிறுவனங்களில் தேசிய மருந்து தர கட்டுப்பாட்டு அமைப்பு ஆய்வை தொடங்கியுள்ளது. தேசிய டென்னிஸ் சாம்பியன் போட்டியில் தமிழகத்தின் மணீஷ் மற்றும் மகாராஷ்டிராவின் வைஷ்ணவி பட்டம் வென்றனர். இனி விரிவான செய்திகள். பண்டிகை காலத்தில் உள்நாட்டுப் பொருட்களை மக்கள் அதிக அளவில் வாங்க வேண்டும் என்று மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா கேட்டுக் கொண்டுள்ளார். கோவா மாநிலத்தில் பல்வேறு வளர்ச்சித் திட்டங்களை தொடங்கி வைத்து புதிய திட்டப்பணிகளுக்கு நேற்று அவர் அடிக்கல் நாட்டினார். சரக்கு மற்றும் சேவை வரி சீர்திருத்தங்களால் அனைத்து தரப்பு மக்களும் பயனடைவார்கள் என்று அவர் கூறினார். இதுவரை எந்த அரசும் இவ்வளவு பெரிய வரி குறைப்பு நடவடிக்கையை மேற்கொள்ளவில்லை என்று அவர் தெரிவித்தார். வருமான வரி உச்சவரம்பு பனிரண்டு லட்சம் ரூபாயாக உயர்த்தப்பட்டுள்ளதையும் அவர் சுட்டிக்காட்டினார். இந்த சீர்திருத்தங்கள் பண்டிகை காலத்தில் மக்களின் வாங்கும் சக்தியை அதிகரிக்கும் என்று அவர் குறிப்பிட்டார். இந்த தீபாவளி பண்டிகை காலத்தில் உள்நாட்டுப் பொருட்களை வாங்க அனைவரும் உறுதியேற்றுக் கொள்ள வேண்டும் என்று திரு அமித் ஷா கேட்டுக் கொண்டார். இந்தியாவில் உள்ள முதலீட்டு வாய்ப்புகளை சிங்கப்பூர் தொழில்துறையினர் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று மத்திய வர்த்தகத்துறை அமைச்சர் திரு பியூஷ் கோயல் கூறியுள்ளார். இந்தியா சிங்கப்பூர் இடையேயான தூதரக உறவுகள் ஏற்பட்டு அறுபது ஆண்டுகள் நிறைவடைவதை குறிக்கும் வகையில் இந்திய தொழில் கூட்டமைப்பு உள்ளிட்ட அமைப்புகள் சிங்கப்பூரில் ஏற்பாடு செய்திருந்த நிகழ்ச்சியில் அவர் பங்கேற்று பேசினார். கடந்த அறுபது ஆண்டுகளில் இரு நாடுகளுக்கும் இடையேயான நல்லுறவு வலுவடைந்துள்ளதாக அவர் தெரிவித்தார். டிஜிட்டல் தொழில்நுட்பம், சுகாதாரம், போக்குவரத்து உள்ளிட்ட பல்வேறு துறைகளில் இரு நாடுகளுக்கும் இடையேயான ஒத்துழைப்பு வலுவாக உள்ளது என்று அவர் கூறினார். இந்த கூட்டத்தின் ஒரு பகுதியாக நிதி தொழில்நுட்பம், புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி, கட்டுமான தொழில்நுட்பம் உள்ளிட்ட துறைகளைச் சேர்ந்த சிங்கப்பூர் நிறுவனங்களின் தலைமைச் செயல் அதிகாரிகளுடன் திரு பியூஷ் கோயல் ஆலோசனை நடத்தினார். இந்த நிறுவனங்கள் இந்தியாவில் முதலீடுகளை மேற்கொள்ள அதிக வாய்ப்புகள் உள்ளதாகவும் இத்துறைகளில் ஒத்துழைப்பை அதிகரிப்பதன் மூலம் இரு நாடுகளும் பயன்பெற முடியும் என்றும் திரு பியூஷ் கோயல் தெரிவித்தார். மக்கனா எனப்படும் தாமரை விதைகள் உற்பத்தியில் பீகார் உலகளாவிய மையமாக உருவெடுக்கும் என்று மத்திய வேளாண் துறை அமைச்சர் திரு சிவராஜ் சிங் சௌஹான் தெரிவித்துள்ளார். பட்னாவில் மக்கனா சாகுபடி தொடர்பாக நடைபெற்ற நிகழ்ச்சியில் நேற்று அவர் பங்கேற்று இது தொடர்பான ஆய்வறிக்கையை வெளியிட்டார். மக்கனா சாகுபடியை ஊக்குவிக்க மத்திய அரசு உயர் முன்னுரிமை அளித்து வருவதாக அவர் கூறினார். பீகாரில் முன்பு மூவாயிரம் ஹெக்டேரில் மட்டுமே சாகுபடி செய்யப்பட்டு வந்த தாமரை விதைகள் தற்போது நாற்பதாயிரம் ஹெக்டேரில் பயிரிடப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டார்.
மத்திய அரசு அமைக்கவுள்ள மக்கனா வாரியம் அதன் சந்தைப்படுத்துதலையும் ஆராய்ச்சியையும் ஊக்குவிக்கும் என்று திரு சிவராஜ் சிங் சௌஹான் தெரிவித்தார். இங்கிலாந்து பிரதமர் திரு கீர் ஸ்டார்மர் இரண்டு நாள் அரசுமுறைப் பயணமாக வரும் எட்டாம் தேதி இந்தியா வரவுள்ளதாக வெளியுறவு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. அந்நாட்டின் பிரதமராக பதவியேற்ற பின் இந்தியாவுக்கு அவர் வருவது இதுவே முதல் முறையாகும். அவரது பயணத்தின்போது இருதரப்பு ஒத்துழைப்பை அதிகரிப்பது குறித்து பிரதமர் திரு நரேந்திர மோடியுடன் அவர் விரிவாக ஆலோசனை நடத்தவுள்ளதாக வெளியுறவு அமைச்சகம் கூறியுள்ளது. வர்த்தகம், முதலீடு, பாதுகாப்பு, எரிசக்தி, கல்வி உள்ளிட்ட துறைகளில் இருதரப்பு ஒத்துழைப்பை அதிகரிப்பது குறித்தும் இத்துறைகளில் இரண்டாயிரத்து முப்பத்தைந்தாம் ஆண்டுக்குள் கூட்டாக மேற்கொள்ள வேண்டிய செயல் திட்டங்கள் குறித்தும் இங்கிலாந்து பிரதமரின் இந்திய பயணத்தின்போது விரிவாக ஆலோசிக்கப்படும் என்று வெளியுறவு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. ஏழு வயது முதல் பதினைந்து வயது வரை உள்ளவர்களுக்கு ஆதார் பயோமெட்ரிக் தகவல் புதுப்பிப்பதற்கு கட்டணங்கள் எதுவும் வசூலிக்கப்பட மாட்டாது என தனித்துவ அடையாள ஆணையம் தெரிவித்துள்ளது. இந்த கட்டண தள்ளுபடி ஒரு வருட காலத்திற்கு அமலில் இருக்கும் என்று அந்த ஆணையம் கூறியுள்ளது. இதன் மூலம் ஆறரை கோடி குழந்தைகள் மற்றும் சிறார்கள் பயனடைவார்கள் என்று அந்த ஆணையம் தெரிவித்துள்ளது. பீகாரில் சட்டப்பேரவைத் தேர்தல் தொடர்பாக தலைமை தேர்தல் ஆணையர் திரு ஞானேஷ்குமார் தலைமையிலான குழு உயர் அதிகாரிகளுடன் இன்று ஆலோசனை மேற்கொள்கிறது. மாநில தலைமை தேர்தல் அதிகாரி, தலைமைச் செயலாளர், காவல்துறை தலைவர் ஆகியோருடன் ஆலோசனை நடத்தப்பட உள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். பின்னர் இன்று பிற்பகல் தேர்தல் ஏற்பாடுகள் குறித்து தலைமை தேர்தல் ஆணையர் செய்தியாளர்களை சந்தித்து விளக்கம் அளிக்கவுள்ளார். முன்னதாக நேற்று பனிரண்டு அரசியல் கட்சி பிரதிநிதிகளுடன் தேர்தல் ஆணையம் ஆலோசனை நடத்தியது. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் செய்தி அறிக்கை.
நாட்டு மக்களுக்கான வரலாற்று சிறப்புமிக்க மோடி அரசின் தீபாவளி பரிசு சரக்கு மற்றும் சேவை வரி குறைப்பு. மருத்துவம் மற்றும் ஆயுள் காப்பீட்டிற்கான வரி முழுமையாக ரத்து. முப்பத்தி ஆறு உயிர்காக்கும் மருந்துகள் மீதான வரியும் ரத்து. அடுத்த தலைமுறைக்கான இந்த சீர்திருத்த நடவடிக்கைகளில் மாணவர்கள் பயன்படுத்தும் ஸ்டேஷனரி பொருட்களுக்கான வரி ரத்து. வீட்டு உபயோக மின்னணு பொருட்கள் மீதான வரி குறைப்பு. பால் பொருட்கள் மற்றும் பாத்திரங்கள் மீதான வரி பனிரெண்டு சதவீதத்திலிருந்து ஐந்து சதவீதமாக குறைப்பு. வேளாண் எந்திரங்களுக்கான வரியும் ஐந்து சதவீதமாக குறைப்பு. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் சீர்திருத்த நடவடிக்கைகள்.
குடியரசு துணைத் தலைவர் திரு சி பி ராதாகிருஷ்ணன் மாநிலங்களவையில் இடம்பெற்றுள்ள கட்சிகளின் பிரதிநிதிகளுடன் நாளை மறுநாள் ஆலோசனை நடத்தவுள்ளார். அவர் பதவியேற்ற பின் நடைபெறும் முதல் கூட்டம் இதுவாகும். நாடாளுமன்ற குளிர்கால கூட்டத்தொடர் தொடர்பாகவும் பல்வேறு அம்சங்கள் குறித்தும் அவர் அரசியல் கட்சி பிரதிநிதிகளுடன் ஆலோசனை நடத்தவுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
குறிப்பிட்ட இருமல் மருந்தால் ஏற்பட்ட பாதிப்புகளை அடுத்து ஆறு மாநிலங்களில் உள்ள பத்தொன்பது மருந்து நிறுவனங்களில் தேசிய மருந்து தர கட்டுப்பாட்டு அமைப்பு ஆய்வை தொடங்கியுள்ளது. மத்திய பிரதேசம் மற்றும் ராஜஸ்தானில் கோல்ட்ரிஃப் இருமல் மருந்தை உட்கொண்ட சில குழந்தைகள் இறந்ததாக வெளியான தகவலை அடுத்து இந்த ஆய்வு தொடங்கப்பட்டுள்ளது. தேசிய வைராலஜி நிறுவனம், தேசிய மருத்துவ ஆராய்ச்சி கவுன்சில், நாக்பூர் எய்ம்ஸ் மருத்துவமனை ஆகியவற்றைச் சேர்ந்த நிபுணர்கள் இந்த ஆய்வுக்குழுவில் இடம்பெற்றுள்ளனர். குழந்தைகள் உயிரிழப்புக்கான காரணத்தை கண்டறிந்து எதிர்காலத்தில் இதுபோன்ற சம்பவங்கள் நடைபெறாமல் தடுப்பதே இந்த ஆய்வின் நோக்கம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தின் காஞ்சிபுரம் மாவட்டத்தில் உள்ள அந்த நிறுவனம் தயாரித்த மருந்தின் விற்பனைக்கு தமிழகம், மத்திய பிரதேசம், கேரளா ஆகிய மாநிலங்களில் தடை விதிக்கப்பட்டுள்ளது. இதனிடையே தமிழகத்தின் சென்னையில் நேற்று செய்தியாளர்களிடம் பேசிய மாநில மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் திரு மா சுப்பிரமணியன், கோல்ட்ரிஃப் மருந்தை யாரும் பயன்படுத்த வேண்டாம் என்று கேட்டுக் கொண்டார். இந்த இருமல் மருந்து தொடர்பாக விசாரணை நடைபெற்று வருவதாகவும் விசாரணைக்குப் பின்னர் முழுமையான தகவல்கள் வெளியிடப்படும் என்றும் தெரிவித்தார். கடலில் எண்ணெய் கசிவை தடுப்பது தொடர்பான செயல் திட்டங்களை வகுப்பது குறித்த இரண்டு நாள் கூட்டம் தமிழகத்தின் சென்னையில் இன்று தொடங்குகிறது. கடலோர காவல்படை ஏற்பாடு செய்துள்ள இந்த கூட்டத்தில் பல்வேறு மத்திய அரசு துறைகள், கடலோர மாநில அரசுகள், துறைமுகங்கள் மற்றும் கடல்சார் அமைப்புகளின் பிரதிநிதிகள் பங்கேற்க உள்ளதாக கடலோர காவல்படை தெரிவித்துள்ளது. முப்பத்து இரண்டு நாடுகளைச் சேர்ந்த நூற்றுக்கும் மேற்பட்ட பிரதிநிதிகளும் இதில் பங்கேற்க உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பீகார், மேற்குவங்கம், சிக்கிம் மாநிலங்களின் சில இடங்களில் இன்று மிக கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. அருணாச்சல் பிரதேசம், அஸ்ஸாம், மேகாலயா ஆகிய மாநிலங்களின் சில இடங்களில் கனமழை பெய்யக்கூடும் என்றும் அந்த மையம் கூறியுள்ளது. ஜம்மு காஷ்மீர், லடாக், ராஜஸ்தான், ஹிமாச்சல் பிரதேசம் மற்றும் பஞ்சாபின் சில இடங்களில் இன்றும் நாளையும் பரவலாக மழை பெய்யக்கூடும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. தேசிய டென்னிஸ் சாம்பியன் போட்டியில் தமிழகத்தின் மணீஷ் மற்றும் மகாராஷ்டிராவின் வைஷ்ணவி பட்டம் வென்றனர். புதுதில்லியில் நடைபெற்ற இப்போட்டியின் ஆடவர் ஒற்றையர் பிரிவு இறுதியாட்டத்தில் தமிழகத்தின் மணீஷ் சுரேஷ்குமார் மற்றொரு தமிழக வீரரான கீர்த்திவாசன் சுரேஷை ஆறு நான்கு, ஆறு இரண்டு என்ற செட் கணக்கில் வென்றார். மகளிர் ஒற்றையர் பிரிவு இறுதியாட்டத்தில் மகாராஷ்டிராவின் வைஷ்ணவி குஜராத்தின் அகான்ஷாவை ஆறு ஒன்று, ஆறு இரண்டு என்ற செட் கணக்கில் வென்று பட்டத்தை கைப்பற்றினார். சென்னையில் நடைபெற்று வரும் தேசிய குத்துச்சண்டை சாம்பியன் போட்டியின் மகளிர் பிரிவில் அசாமின் அனுஷிகா போரோ, ஹரியானாவின் பிரியா ஆகியோர் அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளனர். மலேசியாவில் நடைபெற்று வரும் சர்வதேச கராத்தே போட்டியில் இந்தியாவின் நவீன் வெண்கலப் பதக்கம் வென்றார். உலக பாரா தடகள சாம்பியன் போட்டியில் இந்தியா நேற்று ஒரு வெள்ளி மற்றும் ஒரு வெண்கலப் பதக்கம் வென்றது. இந்தியா இதுவரை இப்போட்டியில் ஆறு தங்கம், ஏழு வெள்ளி, ஐந்து வெண்கலப் பதக்கங்களை வென்று ஆறாவது இடத்தில் உள்ளது. டச் ஒபன் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் தாரா ஷா இறுதி ஆட்டத்திற்கு முன்னேறியுள்ளார். இந்தியா ஏ, ஆஸ்திரேலியா ஏ அணிகளுக்கிடையேயான மூன்றாவது ஒருநாள் கிரிக்கெட் போட்டி இன்று நடைபெறுகிறது.
பிரைம் வாலிபால் லீக் போட்டியின் நேற்றைய ஆட்டத்தில் அகமதாபாத் அணி தில்லி அணியை வென்றது. ஹைதராபாத்தில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் மற்றொரு ஆட்டத்தில் மும்பை அணி ஹைதராபாத் அணியை வென்றது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். பண்டிகை காலத்தில் உள்நாட்டுப் பொருட்களை மக்கள் அதிக அளவில் வாங்க வேண்டும் என மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா கேட்டுக் கொண்டுள்ளார். இந்தியாவில் உள்ள முதலீட்டு வாய்ப்புகளை சிங்கப்பூர் தொழில்துறையினர் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என மத்திய வர்த்தகத்துறை அமைச்சர் திரு பியூஷ் கோயல் வலியுறுத்தியுள்ளார். இங்கிலாந்து பிரதமர் திரு கீர் ஸ்டார்மர் இரண்டு நாள் அரசுமுறைப் பயணமாக வரும் எட்டாம் தேதி இந்தியா வரவுள்ளதாக வெளியுறவு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. குறிப்பிட்ட இருமல் மருந்தால் ஏற்பட்ட பாதிப்புகளை அடுத்து ஆறு மாநிலங்களில் உள்ள பத்தொன்பது மருந்து நிறுவனங்களில் தேசிய மருந்து தர கட்டுப்பாட்டு அமைப்பு ஆய்வை தொடங்கியுள்ளது. தேசிய டென்னிஸ் சாம்பியன் போட்டியில் தமிழகத்தின் மணீஷ் மற்றும் மகாராஷ்டிராவின் வைஷ்ணவி பட்டம் வென்றனர். இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.